ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி ஆரம்பிச்சு இந்த கழிசட நாய்களை பத்தி எல்லாம் பேசுறோமேன்னு நினைக்கும் போது உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. பட் சிச்சுவேஷன் இதுங்களை பத்திலாம் நாம கண்டிப்பா பேசிதான் ஆகணும். நக்கீரன் கோவாலை பத்தி உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அவன் மஞ்ச பத்திரிக்கை ஒண்ணு நடத்திட்டு வந்துட்டு இருக்கான். அந்த மஞ்ச பத்திரிகை பெயர் தான் நக்கீரன். அந்த பெயரை தான் இவன் அடைமொழியாவும் வச்சிட்டு இருக்கான். இவன் வாயை திறந்தாலே பொய்யை மட்டும்தான் பேசுவான். பொய்யை தவிர்த்து வேற எதுவுமே பேச மாட்டான். அதுவும் அதை ஆபாசமா தான் பேசுவான். தவெக இருக்கு இல்லையா, அந்த தவெகவை பார்த்து இந்த திமுக எந்த அளவு தொடை நடுங்கி போயிருக்காங்க அப்படிங்கிறத திமுகவின் கொத்தடிமைகள் புலம்புறாங்க பாருங்க. அதை பார்த்தாலே நம்மளால புரிஞ்சிக்க முடியும். தமிழகத்துல இருக்கக்கூடிய முக்காவாசி ஊடகங்கள், ஊடக பொறுக்கிகள் இவங்க எல்லாருமே திமுகவின் ஏவல் நாய்கள் மாதிரி தான் இருக்காங்க. திமுகவுக்கு எதிராக யாராச்சும் பேசினாலோ, திமுகவின் அரசியலுக்கு எதிராக யாராச்சும் புதுசா அரசியல் கட்சி ஆரம்பிச்சு வந்தாலோ அவங்களை நோக்கி கடிக்க இவனுங்க எல்லாருமே பாயிரானுங்க. சொறி பிடிச்ச வெறிநாய் மாதிரி கடிக்க பாயிரானுங்க. கரூர்ல ஒரு அசம்பாவிதம் நடந்தது. அந்த ஒரு அசம்பாவிதத்தை வச்சு தவெகவுக்கு எதிராக, விஜய்க்கு எதிராக இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் செட் பண்ண நெரட்டிவ் இருக்கே, எப்பா அவ்வளோ கேவலமா மட்டமா இது வரைக்கும் யாரும் பண்ணதே கிடையாது. அவ்வளவு மோசமான விஷயங்களை இவங்க எல்லாருமே பண்ணியிருக்காங்க. அதுலயும் இந்த நக்கீரன் கோவால் இருக்கான் பாருங்க, இவன்லாம் ஒரு படி மேலேயே போயிட்டான். விஜய வெட்டணும்ன்றான், கொல்லணுன்றான், ரொம்ப மோசமாலாம் பேசி வச்சிருக்கான். விஜய் இந்த கரூர் மாநாட்டுக்கு கேரவேன்ல வந்திருந்தாரு. அந்த கேரவேன்ல நடிகைகள்லாம் இருந்திருக்காங்க. அந்த கேரவேனுக்குள்ள நிறைய கேமராஸ் எல்லாம் இருந்திருக்கு. கரூர்ல விஜய் பேசினதை நிறைய ட்ரோன்ஸ் எல்லாம் வச்சு எடுத்திருக்காங்க. ட்ரோன் ஷாட்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க. அந்த ட்ரோன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சினிமால யூஸ் பண்றது, சினிமா ஷூட்டிங்க அங்க அவன் எடுத்திருக்கான். அதாவது திரு விஜய் அவர்களை இவன் அப்படி அங்க பேசியிருக்கான். இல்லாத பொல்லாத விஷயங்களை இந்த நக்கீரன் கோவாலு பேசி வச்சிருக்கான். திரு விஜய் அவர்கள் கரூர் மாநாட்டுல ஏகப்பட்ட ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்காரு. அது எல்லாமே திரைப்படத்திற்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்காக. இந்த ஜனநாயகம்னு ஒரு படம் வருது இல்லையா, அந்த படத்துக்கு தேவையான கிளிப்பிங்ஸா எடுத்து வச்சிருக்கான் அப்படின்ற மாதிரிலாம் பேசி வச்சிருக்கான். இவன் பேசினதுக்கு அப்புறமா நிறைய பேர் அந்த ஒரு விஷயத்தை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம கண்டமேனிக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி வச்சிருக்கான். விஜய் அவருடைய ரசிகர்களை பற்றி எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய அக்ரெசிவ் ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே தொண்டர்களா கன்வெர்ட் ஆயிட்டாங்க. விஜய் ஃபேன்ஸா இருக்கும் பொழுதே அந்த அளவு ஆட்டம் போட்ட நம்முடைய விஜய் ரசிகர்கள் அவர் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா இவங்களா தொண்டர்கள் ஆனதுக்கு அப்புறமா இதே மாதிரி விஜய் அவர்களை தாக்கி பேசினா அந்த பசங்க சும்மா விடுவாங்களா சொல்லுங்க? சும்மா இருப்பாங்களா? விஜய்க்கு எதிராக யார் பேசினாலும் சரி, அவங்க எத்தனை வருஷம் அரசியல இருந்தாலும் சரி, அவங்க இப்ப பதவியில இருந்தாலும் சரி, அதெல்லாம் எங்களுக்கு கவலையே இல்லை. விஜய்க்கு எதிராக நீங்க பேசுனீங்கன்னா நாங்களும் அதே மாதிரி உங்களை வச்சு செய்வோம்னு சொல்லி விஜய் ரசிகர்கள், சாரி விஜய் தொண்டர்கள் பயங்கரமான சம்பவங்களை பண்ணிட்டு வராங்க. அதுலயும் இந்த நக்கீரன் கோவாலு கொஞ்சம் ஓவராவே வாய் விட்டுருக்கான். விஜய வெட்டணும், விஜய கொல்லணும், விஜய் இது மாதிரிலாம் பண்ணிருக்காரு, விஜய் இல்ல பண்ணிருக்காருலாம் அவன் பேசல, உரிமையில தான் அசிங்க அசிங்கமா தான் ரொம்ப மோசமா தான் பேசி வச்சிருக்கான். இப்படிலாம் பேசின இந்த நக்கீரன் கோபால இந்த பசங்க சும்மா விடுவாங்களா? கண்டிப்பா சும்மா விடவே மாட்டாங்க. நக்கீரன் கோபாலுக்கு பதிலடி தரும் வகையில இவங்க இந்த விஜய் ஃபேன்ஸ் இவங்க எல்லாருமே என்ன பண்ணிருக்காங்கன்னா, நக்கீரன் கோவால் இருக்கா இல்லையா, அவன் சரியான புரோக்கரு, அவன் மாமா பையன். கேரவேன்ல நடிகைகள் இருந்ததா சொல்றா இல்லையா, அந்த கேரவேன்ல நக்கீரன் கோவாலுடைய பொண்டாட்டி இருந்திருக்கா, அவருடைய பொண்ணு இருந்திருக்கா அப்படின்ற மாதிரிலாம் அந்த பசங்க பேசியிருக்காங்க. விஜய் ஆதரவாளர்கள் தொடர்ந்து இது மாதிரிதான் பேசிட்டு வராங்க. ஒரு படி மேல போய் இன்னும் ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா, இந்த நக்கீரன் கோவாலு அங்க நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சொல்றாரு இல்லையா, சோ இவரு தான் அங்க எல்லாத்துக்குமே விளக்கு பிடிச்சிருப்பாரு, நக்கீரன் கோவால தான் அங்க எல்லாத்துக்குமே விளக்கு பிடிச்சிருப்பாரு அப்படின்ற மாதிரி அந்த பசங்க சொல்றாங்க.
கீர்த்தி சுரேஷ்.
கரூர் சம்பவத்துல எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, துயரம் நடந்திருக்கு, அதை பத்தி எல்லாம் பேசல.
ஆமா, பேருந்துக்குள்ள திரிஷாவும் கீர்த்தி சுரேஷும் இருந்ததா ஒரு புக்கு வந்து நக்கீரன் வெளியிட்டு இருக்காங்க.
இப்போ இவன் அந்த வண்டிக்குள்ளே இல்லாமல் இவனுக்கு எப்படி தெரியும் அவங்க உள்ளே இருந்தாங்களா இல்லையான்னு? அந்த வண்டிக்குள்ளே இவனோட பொண்டாட்டியும் பொண்ணும் அங்கே தான் இருந்துச்சு. இப்போ நடிகைகள் கூட இவனும் பொண்டாட்டியும் பொண்ணும் அதே வண்டிக்குள்ளே தான் இருந்துச்சு. இவன் உட்காந்து விளக்கு பிடிச்சிக்கிட்டு இருந்தான். இவ்வளோத்தையும் பண்ணிட்டு மொட்டையாக நடிகைகள் மட்டும் விஜய் வாகனத்தில் இருந்தான்னு போட்டால் சரியாக வருமா? வராதுல்ல. இப்படி தானே போடணும். விஜய் வாகனத்தில் நடிகைகள் எனது மகள் மனைவி அப்படின்னு நக்கீரன் கோபால் போடணும்ல. நானும் கூட இருந்தேன்,
அட பேயில போ, நீ புரோக்கரா? நீ அந்த மாதிரி புரோக்கரா? நீ புரோக்கர் பயல அடுத்து கிழிச்சு போடுவேன். பொம்பளை புரோக்கர் நீ.
எனது மகள் மனைவி அப்படின்னு நக்கீரன் கோபால் போடணும்ல. நானும் கூட இருந்தேன் அப்படின்னு போட்டால் தானே உண்மை என்னன்னு நமக்கு தெரியும். அதை செய்யாமல் வெறும்னே நடிகைன்னு போட்டால் எப்படி நம்புறது? ஏண்டா கோபால் போடுறா, உன் பொண்டாட்டி பொண்ணு எல்லாரும் அதே வாகனத்தில் இருந்தாங்கன்னு போடுறா, நீயும் கையில் விளக்கு பிடிச்சிக்கிட்டு இருந்தேன்னு போடுறா, அதெல்லாம் ஏன்டா போட மாட்டேங்கிற?
அதாவது ஒரு நடிகை அவங்க வந்து காசு வாங்கிட்டு படத்துல நடிக்கிறாங்கன்றதுக்காகவே யார் கூப்பிட்டாலும், எந்த நடிகன் கூப்பிட்டாலும், எந்த அரசியல்வாதி கூப்பிட்டாலும், எந்த பணக்காரர் கூப்பிட்டாலும் அந்த பொண்ணு போய் அந்த பஸ்ஸில் உட்காந்துரும், ரூம்ல உட்காந்துரும்ன்றது எவ்வளவு கேவலமான ஒரு எண்ணம்.
ஒரு கேவலமான ஒரு,
இல்ல இன்னொரு சில சந்தேகமும் நமக்கு வருது. இவரு நடிகைகளை மட்டும்தான் சந்தேகப்படுறாரா, இல்ல தன் மனைவி தன் மகளையும் இவர் வந்து சந்தேகப்படுறாரா? எங்க வெளியே போயிட்டு வந்தா, எங்கன்னா லேட்டா போயிட்டு வந்தா, எந்த ஹீரோன் கூட கேரவன்ல இருந்த, எந்த ஹீரோ கூட பஸ்ல இருந்தேன்னு இவங்க மனைவியோ இவங்க மகளையோ பத்தி இவர் கேட்பாரா?
ஏதோ தொடர்பு இருக்குமோ என்ற சந்தேகம் எல்லோருக்கும் ஏற்பட்டிருக்கிறது.
ஏன்னா இது இன்னைக்கு நேரத்துல தொடர்ச்சியா நக்கீரன் புத்தகம் வந்து இதுதான் வந்து வெளியிட்டு இருக்கு.
விஜய் ஆதரவாளர்கள், தவெக தொண்டர்கள் அவங்க இது மாதிரி பேசுறதெல்லாம் தப்பு தான். அதை நான் எப்பவுமே சப்போர்ட் பண்ண மாட்டேன். ஆனா அவங்க அது மாதிரி பேசுறதுக்கான காரணம் என்ன? அவங்க அது மாதிரி பேசுறதுக்கான காரணம் இவங்க தான், இந்த நக்கீரன் கோபால் தான். இவன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்திருந்தானா இவனை இந்த பசங்க யாராச்சும் நோண்டி இருப்பாங்களா? அந்த பசங்க இந்த மாதிரி போட்டு அடிச்சிருப்பாங்களா? கிடையாது. கண்டிப்பா அந்த மாதிரிலாம் பண்ணிருக்க மாட்டாங்க. இவங்க சரி கிடையாது, இவன் வாய் சரி கிடையாது. அதனாலதான் இந்த அளவு இறங்கி அந்த பசங்க செஞ்சுட்டு வராங்க. இவன் இதை மாதிரிலாம் பேசுறதுனால ஒரு பக்கம் விஜயுடைய ரசிகர்கள், தாவேக்கானுடைய தொண்டர்கள் போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாங்க, நக்கீரன் கோபால அழ வைக்கிறாங்க, கதற வைக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் அங்க நடந்துட்டு இருக்குன்னா, இந்த பக்கம் சோசியல் பிளாட்ஃபார்ம்ஸ்ல, சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல ட்விட்டர் பக்கத்துல என்ன நடக்குதுன்னா, ட்விட்டர் பக்கத்துலயும் நக்கீரனுடைய அபிஷியல் பேஜ் ஒன்று இருக்கு. அதுல நக்கீரன் பேசின வீடியோஸ் எல்லாம் போடுவாங்க. அவங்களுடைய சேனல்ல வரக்கூடிய செய்திகளையும் அங்க ஷேர் பண்ணுவாங்க.
அவங்க விஜய் குறித்து பேசக்கூடிய விஷயங்களுக்கு நிறைய நோட்ஸ் வந்திருக்கு. இந்த கம்யூனிட்டி நோட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. கம்யூனிட்டி நோட்ஸ் அப்படின்னா என்னன்னா, ட்விட்டர்ல கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்திருந்தாங்க. அதாவது ஏதாச்சும் ஒரு செய்தியை போட்டு போலியான விஷயத்த இதுல கனெக்ட் பண்ணி சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் நாம சரி பண்ணணும் அப்படின்றதுக்காக ஃபேக்ட் செக் மாதிரிலாம் பண்ணுவாங்க பாருங்க. அது மாதிரி ஃபேக்ட் செக்கை ட்விட்டர்லயே பண்ணுவாங்க. இது என்ன செய்தி, இது உண்மையா பொய்யா, இதனுடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படின்ற மாதிரி கம்யூனிட்டி நோட்ஸே கொடுப்பாங்க. அத மாதிரியான நோட்ஸ் இப்போ தொடர்ந்து நக்கீரன் கோபாலுக்கு வந்துட்டே இருக்கு. அந்த பக்கம் என்னடானா ரசிகர்கள் தொண்டர்கள் இவனை போட்டு பொழகுறாங்க. இந்த பக்கம் என்னடானா ஃபேக்ட் செக் பண்ணி இவன் பேசுறதெல்லாம் பொய், இவன் சொல்றதெல்லாம் பொய்ன்னு சொல்லி ட்விட்டரே சொல்லுது. ஃபேக்ட் செக் பண்ணி அவங்களே சொல்றாங்க. பாவங்க இந்த நக்கீரன் கோபால் சுத்தி சுத்தி எல்லாருக்கிட்டுமே அடி வாங்கி மிதி வாங்கி சாவறான். உங்களுக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட் ஒண்ணு போடுறேன், இந்த விஷயத்தை பாருங்க. சினிமா எடுத்தா என்னன்றான் விஜயகாந்த் மனுஷனா நீ மனுஷனா அப்படின்ற மாதிரி திரு விஜயகாந்த் அவர்களையும் திரு விஜய் அவர்களையும் கம்பேர் பண்ணி இந்த நக்கீரன் கோபாலி சில பல விஷயங்கள்லாம் பேசியிருப்பான். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, கரூர் மாநாட்டுல அந்த ஒரு ரேலியில பாத்தீங்கன்னா இவன் சினிமா ஷூட்டிங் எடுத்திருக்கான் அப்படின்ற மாதிரிலாம் இந்த நக்கீரன் கோபால் சொன்னதா சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த விஷயத்த இவன் இங்க பேசி வச்சிருப்பான். இவன் பேசின இந்த ஒரு செய்திக்கு தான் கம்யூனிட்டி நோட்ஸ் ஆனது வந்திருக்கு. நிறைய செய்திகளுக்கு வந்துட்டே இருக்கு. இந்த கம்யூனிட்டி நோட்ஸ்ல இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் உங்களுக்கு அதை அப்படியே தமிழ்ல சொல்றேன். அதாவது இந்த நக்கீரன் கோபால் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொய், பச்சை பொய். இவன் சொல்ற மாதிரி ஜனநாயகன் ஷூட்டிங்லாம் அங்க நடக்கவே இல்லை. ஜனநாயகன் ஷூட்டிங் ஆகஸ்ட் மாசமே முடிஞ்சு போச்சு. ஷூட்டிங் முடிஞ்ச கையோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்க அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. கரூர் ரேலியின் பொழுது அங்க சினிமா ஷூட்டிங்லாம் எடுக்கவே இல்ல. இவன் சரியான புழுகு மூட்டை, இவன் பேசுறதெல்லாம் யாரும் நம்பாதீங்க. கரூர் விவகாரத்தை குறித்து சிபிஐ விசாரணை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறமாகத்தான் கரூர்ல என்ன நடந்தது, உண்மையாலேயே அங்க என்ன நடந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும் அப்படின்ற மாதிரி இந்த நோட்ஸ்ல சொல்லியிருக்காங்க. ஏண்டா டேய் பரதேசி பையில, எப்ப பார்த்தாலும் பொய்யாதான் பேசிட்டு இருப்பியா? வாயை திறந்தா புலிகிட்டே தான் இருப்பியா? ஏன்டா எப்ப பார்த்தாலும் ஆபாசமா அருவருப்பா பொய்யா மட்டும் பேசிட்டு திரியிற? இது மாதிரி எப்ப பார்த்தாலும் புலிகிட்டே இருக்கியே, நீ எல்லாம் எப்படா விளங்குவ? இதன் மூலியமா சம்பாதிக்கிற பணத்தை உன் குடும்பத்துக்கு நீ செலவு பண்றிய, உன் குடும்பம் எப்படா வழங்கும்? உன்னுடைய அடுத்த தலைமுறை அவங்களா எப்படா இருப்பாங்க? அவங்க எப்படா விளங்குவாங்க? பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. நீ பேசுற பொய்க்கெல்லாம் உன் வாயில புழு வந்துதான் சாவ போல இருக்கே.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.